பாம்பை கண்டால் படையே நடுங்கும் என்பது பழமொழி. அப்படி பாம்பை கண்டாலே பலருக்கும் பயம்தான். பாம்புகளை பார்த்தால் முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும், பாம்பு கடித்தால் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து விரிவாக விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. தமிழ்நாட்டில் உள்ள பாம்பு வகைகளில் நாகம், கண்ணாடி விரியன், சுருட்டை விரியன், கட்டு விரியன் ஆகிய நான்கு பாம்புகள் மட்டுமே கொடிய விஷம் கொண்ட பாம்புகள். இவைகளை தவிர்த்து உள்ள மற்ற பாம்பு வகைகள் பெரும்பாலும் விஷத்தன்மையற்றவை.
முதல்ல நம்ம ஏரியாவில் இருக்கிற விஷமுள்ள பாம்புகள் எது, விஷமில்லாத பாம்புகள் எது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். இப்போ விஷமுள்ள பாம்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி விரியன், நல்ல பாம்பு, கட்டு விரையன், அடுத்தது வந்து கடைசியாக சொல்கிற இந்த சுருட்டை விரியன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாலு வகையான பாம்புகள் தான் நம்மளை சுற்றி முக்கியமாக இருக்கிறது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி விரியன் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. இந்த பாம்பு தான் வந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீத பாம்பு கடிகளை இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி உண்டாக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பாம்பு கடியிலேருந்து நம்ம காப்பாற்றிட்டோம் அப்படின்னாவே நிறைய பேரை வந்து காப்பாற்ற முடியும். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் பேர் இறக்குறாங்க அப்படின்னு ஒரு தரவுகள் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டாயிரம் பேர் ஒரு வருஷத்துக்கு இறக்குறாங்க பாம்பு கடியால். உலகம் ஃபுல்லாக ஒன்றரை லட்சம் பேர் இறக்குறாங்க அப்படின்னு தரவுகள் இருக்குது. இது இல்லாமல் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் உலக அளவில் கை கால்களை வந்து பாம்பு கடியால் இறக்குறாங்க.
பொதுமக்களிடம் பெரும்பாலும் பாம்புகளை பார்த்தாலே பயப்பட்டு அதை அடித்துக் கொல்லும் மனநிலை உள்ளது. அதுவும் விவசாயிகளுக்கு உற்ற தோழனாக திகழும் சாரை பாம்பு விஷத்தன்மையற்ற பாம்பு என்றாலும் அதையும் பார்த்தவுடன் அடித்துக் கொல்லவே மக்கள் நினைக்கின்றனர். அது தவறு என்றும் பாம்புகளை பார்த்தவுடன் உடனடியாக வனத்துறை அல்லது தனியார் பாம்பு பிடி ஆர்வலர்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என வனத்துறை அதிகாரிகள் கூறுகின்றனர்.
இப்போது இந்த மீட்புல வந்து பயிற்சியில் வந்து நமக்கு என்ன ஆதாயம்னா, பாம்புகளை பற்றின அறியாமை நிறையா பொதுமக்களுக்கு இருக்குது. அதனால் பாம்புகளை கண்டா நிறையா பயப்படுறாங்க, பெரும்பாலும் அடித்து கொல்றாங்க. இதை தவிர்க்கிறதுக்காக வந்து இதற்கான விழிப்புணர்வும் இதை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கும் பாம்புகளை பாதுகாக்கவும் நாங்கள் அதை முயற்சி எடுத்து பாம்பு பிடிக்கிறதையும் வந்து பயிற்சி பெற்று முறையான வகையில் நாங்கள் பாம்பு மீட்டு அதை அதோட இருப்பிடங்களில் வந்து விடுவிக்கிறோம். பொதுவாக பாம்புகளை பார்த்தோம்னா அதில் நம்ம தூரம் விலகி இருக்கிறது நல்லது. அது மாதிரி வனத்துறையோ இல்லை எங்களை மாதிரி மீட்பாளர்களுக்கோ தகவல் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா நாங்கள் வந்து பத்திரமா அதை மீட்டு கொண்டு போய் அதுக்குரிய வாழ்விடங்களில் அதை விடு விடுவிச்சிருவோம்.
பாம்புகள் இல்லை என்றால் சுற்றுச்சூழல் மிகவும் பாதிக்கப்படும் என்றும் விவசாயத்திற்கும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறுகின்றனர்.
பாம்புகள் வந்து நம்ம இயற்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம் வகிக்குது. பாம்புகள் இல்லை அப்படின்னா எலி தொல்லை ரொம்ப அதிகமாகிடும். ஓகே, உங்களால் விவசாயமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு எலி தொல்லைகள் வந்து அதிகமாகிடும். ஸோ ஒவ்வொரு பாம்பும் வந்து இந்த எலிகளை பிடிக்கிறதுனால நம்மளால் விவசாயம் பண்ண முடியுது. அதே போல் பாம்புகளை மட்டும் சாப்பிட்ற நிறையா பறவைகளும் இருக்குது. ஸோ இப்போ பாம்புகள் இல்லைன்னா அந்த பறவைகள் இனமும் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் பாம்புகளை வந்து நம்ம சுற்றுச்சூழல்லேருந்து பிரித்து பார்க்கவே முடியாது. அப்படி நம்ம வந்து பாம்புகளே இல்லாத உலகத்தை நினச்சி பார்க்கணும்னா அது சுற்றுச்சூழலாகவும் இருக்காது.
பாம்புகள் கடித்தவுடன் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று விஷமுறிவு மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து பாம்பு கடித்தவுடன் பலர் இறுக்கமாக கட்டுப்போடுவது, வாயை வைத்து ரத்தத்தை உரிவது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். அதுபோன்று செய்வதால் இரத்த ஓட்டம் நின்று கை கால்களை இழக்கத்தான் நேரிடும். விஷம் இரத்தத்தில் பரவுவதை தடுக்க இயலாது.
ஸோ பாம்பு கடித்த உடனே தயவு செஞ்சு இந்த கட்டு போடக்கூடாது. இறுக்கி கட்டு போட்டுருவாங்க பாம்பு கடிச்ச இடத்துக்கு மேலே, அப்போ தான் வந்து விஷம் பரவாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது. விஷம் பரவணும்னா ஒரே நிமிஷத்தில் மொத்த பாடிக்கும் பரவிடும். ஓகேங்களா? அப்படிலாம் தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் இந்த மாதிரி கட்டு போடும் போது என்ன ஆகுனா அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வந்து ரத்த ஓட்டம் கம்ப்ளீட்டாக நின்று போயிடும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற செல்ஸ்லாம் வந்து இறக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா பாம்பு கடியிலேருந்து பொழைச்சாலும் பொழைச்சுவீங்க, ஆனால் அந்த கை கால்களை எடுக்கிற மாதிரி வந்துடும். அதனால கட்டு கண்டிப்பாக போடக்கூடாது. அடுத்தது பதட்டப்படாமல் இருக்கணும். பதட்டப்பட்டீங்கனாலோ இல்லை வேகமாக ஓடுனீங்கனாலோ உங்களோட ரத்த ஓட்டம் அதிகமாகும். ரத்த ஓட்டம் அதிகமானால் விஷம் வந்து உடம்புல ரொம்ப ரொம்ப வேகமாக பரவ ஆரம்பிக்கும். ஸோ அதையும் வந்து பண்ணாதீங்க. அடுத்தது நிறைய பேர் வந்து கடித்த இடத்த வந்து கிழிச்சு விடுவாங்க. கிழிச்சு விட்டு அங்கேருந்து நான் ரத்தத்தை உரியிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளாம் வந்து அன்னப்பறவையெல்லாம் கிடையாது பாலையும் தண்ணியும் பிரிக்கிறதுக்கு. அதனால் விஷம் உள்ளே போயிடுச்சுனாவே இம்மீடியட்டாக பிளட்டில் மிக்ஸ் ஆகிடும், யாராலையும் அதை பிரித்து எடுக்க முடியாது. இந்த மாதிரி பிரித்து எடுக்கும்போது பிரித்து எடுக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாயை வச்சு உரியும் போது என்னாங்கன்னா நம்ம வாயில் இருக்கிற நுண்ணுயிரிகள், மைக்ரோப் சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஓப்பன் வூண்டில் கடிச்ச இடத்துல வந்து நம்ம இனாக்குலேட் பண்ணிவிடுவோம். ஸோ நிறைய பேர் வந்து பாம்பு கடியால் பழச்சுக்குவாங்க. ஆனால் செப்சிஸ் செப்சிஸ் மூலமாக வந்து பிழைக்க முடியாது. இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு அதிகமாகிடும். அந்த இன்ஃபெக்ஷன்லேருந்து பிழைக்கவே முடியாது. அதனால் வாயை வச்சு உரியக்கூடாது. அதே போல் வாயை வச்சு உயிரவங்க வாயில் ஏதாவது புண்ணு இருந்ததுன்னா அவங்க உடம்புலையும் விஷம் போயிடும். ஸோ கடிச்சவங்க மட்டும் பாதிக்கப்படுறதுனால யார் உறிஞ்சாங்களோ அவங்களும் பாதிக்கப்படுவாங்க. அதனால் இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டால் அவங்கள எப்படி ஆடாமல் அசையாமல் ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போகிறோமோ அதே போல் நீங்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போனீங்கன்னாவே அவங்கள வந்து உடனடியாக காப்பாற்றிடலாம். இந்த நாட்டு வைத்தியர்கிட்டலாம் போக வேண்டியதில்லை. அவங்களால விஷமுள்ள பாம்பு கடிகளை காப்பாற்ற முடியாது. அதனால் அங்கே போய் உங்கள் நேரத்தை வீணாக்காங்க. அந்த பொன்னான நேரம்னு சொல்லுவாங்க, ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம்னு சொல்லுவோம். அந்த நேரத்துக்குள்ளே அருகில் இருக்க ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் போங்க. அது கிரா ஆரம்ப சுகாதார நிலையமாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் போனீங்கன்னா அங்கே விஷமுறிவு மருந்து இருக்குது. அதை கொடுத்தாவே உயிர்களை வந்து நம்ம காப்பாற்றிடலாம்.
பாம்புகளால் அச்சுறுத்தல் இருந்தாலும் பாம்புகள் குறித்து பொதுமக்களுக்கு போதிய விழிப்புணர்வு வேண்டும் என்றும், சுற்றுச்சூழலில் பாம்புகள் தவிர்க்கவே முடியாத ஒரு உயிரினம் என்றும், பாம்புகளை பாதுகாக்க வேண்டும் எனவும் வன உயிரின ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் மகேந்திரன் மற்றும் ஒளிப்பதிவாளர் ஜெகதீஷ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.